கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், பாஜகவை கண்டிக்கின்றோம். மோடி ஆட்சி, மோடி ஆட்சி, ஊழல் ஆட்சி, ஊழல் ஆட்சி. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மோடியை கண்டிக்கின்றோம். மோடியே, மோடியே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, வாக்காளர்களை ஏமாற்றாதே, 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 வாக்காளர்களை ஏமாற்றாதே. திருடாதே, திருடாதே, ஓட்டுகளை திருடாதே, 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 வாக்காளர்களை மட்டும் திருடாதே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மோடியை கண்டிக்கின்றோம், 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 பாஜகவை கண்டிக்கின்றோம். ராகுல் வாழ்க, வாழ்க, வாழ்கவே. மாநில தலைவர் செல்வ பெருந்தகை வாழ்கவே.
மாநில தலைவர் செல்வ பெருந்தகை வாழ்கவே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், பாஜகவை கண்டிக்கின்றோம், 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 பாஜகவை கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், பாஜகவை கண்டிக்கின்றோம், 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 பாஜகவை கண்டிக்கின்றோம்.
திருடாதே, திருடாதே, ஓட்டுகளை திருடாதே.
திருடாதே, திருடாதே, ஓட்டுகளை திருடாதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
தேர்தல் கமிஷனை கண்டிக்கின்றோம், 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 தேர்தல் கமிஷனை கண்டிக்கின்றோம்.
தேர்தல் கமிஷனை கண்டிக்கின்றோம், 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 தேர்தல் கமிஷனை கண்டிக்கின்றோம்.
திருடாதே, திருடாதே, ஓட்டுகளை திருடாதே, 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 ஓட்டுகளை திருடாதே.
ஓட்டுகளை திருடாதே.
பாஜக அரசு, மோடி அரசு.
பாஜக அரசே, மோடி அரசே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தீர்மானிக்கிறார்கள் என்றால் பாஜகவும் ஆர் எஸ் எஸ் தேர்தல் ஆணையம் சேர்ந்து தீர்மானிக்கின்றன. பல லட்சக்கணக்கான பெயர்களில் அப்பா பெயர் இல்லை, முகவரி இல்லை, இறந்து போனவர்களுக்கு வாக்குரிமை இருக்கிறது, உயிரோடு இருப்பவர்களுக்கு வாக்குரிமை இல்லை. இதையெல்லாம் நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நாடாளுமன்றத்திலே பட்டவர்த்தனமாக ஆதாரப்பூர்வமாக நிரூபித்த பிறகும், பத்திரிகையாளர் சந்திப்பில் நிரூபித்த பிறகும் இதுவரை வாய் திறக்காமல் மோடி மௌனம் காக்கிறார் என்றால் அவர் இந்த குற்றங்களை ஒப்புக்கொள்ளுகிறார். ஏன் இதுவரை பத்திரிகையாளரை சந்தித்து இப்படி ஒரு குற்றம் நடக்கவில்லை அல்லது தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறது என்று மறுதளிக்க மறுக்கிறார்கள்? இதுதான் விசித்திரமாக இருக்கிறது. தலைவர் ராகுல் காந்தி கேட்கும் கேள்விகளுக்கு இதுவரை எந்த பதிலும் இல்லை. நாடு முழுவதும் எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் இன்று தீப்பந்தம் ஏற்றி இந்த போராட்டத்தின் மூலமாக தேர்தல் ஆணையர்கள் இந்த போராட்டத்தின் மூலமாக தேர்தல் ஆணையர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ளுகிறோம். ராஜினாமா செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ளுகிறோம். உண்மையிலேயே இவர்கள் தவறு.